மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க, அப்படியே கூடவே லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 25_12_2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று எல்லாருமே கவனமாக இருங்க. இன்றைக்கும் நாளைக்கும், அதாவது டிசம்பர் 25, 26, 27, 28 வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் வந்து ஏன் சொல்கிறேன்னா, வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் அதிகமான பனிப்பொழிவு, அதிகமான குளிர் பதிவாக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக திண்டுக்கல், மணப்பாறை, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, மேற்கு மத்திய உள் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா அதிகமான குளிர் பதிவாக வாய்ப்பு இருக்குது, உறுதிங்க. என்ன சார் இது குளிர் மட்டுமே சொல்கிறீங்க, ஏன் மழை பெய்யாதா? நிறைய பேர் கேட்பீங்க. மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மழை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம வடகிழக்கு பருவமழை ஒவ்வொரு ஆண்டும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். வடகிழக்கு பருவமழை மட்டும் இல்லை, தென்மேற்கு பருவமழையும் எதிர்பார்க்குறோம், வடகிழக்கு பருவமழை எதிர்பார்க்குறோம். இப்போ இரண்டு பருவமழையிலும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதாவது லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை என்றால் 2018 முன்னாடி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அது 2020, 2021 வரைக்கும் நல்லா இருந்துச்சு தென்மேற்கு பருவமழை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக் ஆயிடுச்சு. ஏன்னா காற்று, அதிகமான நீராவி காற்று, இந்திய பெருங்கடல் நீராவி காற்று கேரளா வழியாக புகுந்து நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக அது அப்படியே வங்கக்கடலுக்கு போகணும். ஆனால் கடந்த 2-3 வருடங்களாக அப்படி நடக்கப்படவில்லை. எல்லா காற்றுமே ஒரு காற்று பிரிக்கப்பட்டு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக அந்தமான் போய் அது அப்படியே தாய்லாந்து, நீங்கள் தென்மேற்கு பருவம் தொடங்கி பாருங்கள், இந்த வருஷம் அது நடக்க போகுது. தாய்லாந்து, இந்த மேற்கு வங்கதேசம், வங்கதேச நாடுகள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட போகுது இந்த வருஷம். இந்த வங்கதேச நாடுகள், அதே போல் இந்த அந்தமான் கடற்பகுதி, தாய்லாந்து இந்த நாடுகளில் தென்மேற்கு பருவமழையால் அதிகமான பாதிப்பு இருக்குது 2026. காற்று தான் காரணம். காற்று வந்து நம்ம தமிழகம் வழியாக ஈரப்பதம் காற்று போனால் நம்ம தமிழகத்திற்கு மழை கிடைக்கும். அதே போல் வடகிழக்கு பருவமும் சரி, தென்மேற்கு பருவமும் சரி, காற்றில் ஈரம் இருக்கணும். அந்த ஈரமான நீராவி காற்று நம்ம தமிழகத்தில் நுழையணும், அப்போ தாங்க மழை இருக்கும். இப்போ வரைக்கும் எந்த ஒரு காற்றுமே நுழையப்படவில்லை. தென்மேற்கு பருவம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு ஆண்டும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தென்மேற்கு பருவமழை பெய்யும் பெய்யும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் ஏமாற்றுது. சரி, வடகிழக்கு பருவமழை நல்லா இருக்குமா கொஞ்சம் எதிர்பார்க்கும்போது வடகிழக்கு பருவமழை கொஞ்சம் பின்வாங்குது. ஏன்னா வடகிழக்கு பருவமழையில் இப்போ சிஸ்டங்கள் எல்லாமே இலங்கைக்கு தெற்கே இருக்குது. இலங்கைக்கு தெற்கே கூட இருக்கக்கூடிய சிஸ்டங்கள் எல்லாமே வர முடியாமல் இருக்குது. இப்போ அதான் காரணம். அது வந்து முன்னேற்றம் அடைந்து வருவதற்கே கொஞ்சம் சவாலாக இருக்குது. ஏன்னா வட இந்தியாவில் ஹை ப்ரெஷர், உயர் அழுத்தங்கள், பலவிதமான இடையூறுகள் தற்போது தடுத்து கொண்டிருக்கிறது. நீ வராதா, நீ எந்த பக்கம் போயிரு, உனக்கு இங்கே வேலை இல்லை அப்படின்னு மேலே இருக்கக்கூடிய உயர் அழுத்தம் சொல்லுது. இல்லை நான் வருவேன், வந்து தான் ஆகணும் கீழே இருக்கக்கூடிய சிஸ்டம் சொல்லுது. இப்போ இருவருக்கும் ஒரு போட்டி. இதில் வந்து நிச்சயமாக வெற்றி யாருக்குன்னு ஒரு குழப்பமாக இருக்குது. கண்டிப்பாக என்னுடைய கணிப்பு என்ன சொல்லுதுன்னா, இலங்கைக்கு மிக அருகே வந்து சிஸ்டம் இலங்கையில் அதிகமான பாதிப்பை கொடுத்து விட்டு அது அப்படியே குமரிக்கடல் மற்றும் தென் மாவட்டம் தெற்கு புறம் வழியாக அது அரபிக்கடலுக்கு போக வாய்ப்பு இருக்குது. எது எப்படியோ நமக்கு வந்து மழை இருக்கும். ஜனவரியில் மழை எதிர்பாருங்க. பொங்கலுக்கு முன்னாடி மழை இருக்கும். பொங்கல் அன்று கூட மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. பொங்கலுக்கு பிறகும் வடகிழக்கு பருவமழை தீவிர மழை வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது போன்ற துல்லியமான வானிலை தகவலை பெற மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து சுருக்கமாக வந்து சொல்லிடுவேன் கண்டிப்பாக. சரிங்களா? ரொம்ப லாங்கெல்லாம் நான் வந்து சொல்ல மாட்டேன். சுருக்கமான எது நடக்குதோ அது வந்து உண்மையாக சொல்ல போகிறேன். சரிங்களா? கவனமாக கேளுங்க. வடகிழக்கு பருவமழை ஜனவரி இறுதி பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் 10ஆம் தேதி வரைக்கும் வடகிழக்கு பருவமழைக்கான காலம் இருக்குது. இதுக்குள்ளே மழை வந்து பெய்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. டெல்டாவிற்கும் தென் மாவட்டம், வட மாவட்டம், மேற்கு மாவட்டம் மழை இல்லாத இடங்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். வடகிழக்கு பருவமழை தொடரும். இனி குளிர்காலம் மழைக்காலம் தொடரும். நன்றி.